Hello friends, welcome to Narmatha's Tamil kitchen. இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா எறும்பு பிரச்சனை, அதுக்கப்புறம் பூச்சிங்க தொல்லையெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதெல்லாம் எப்படி ஒரு எளிய முறையில் நம்ம வந்துட்டு நம்ம வீட்டில் வராமல் தடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ரொம்பவே சிம்பிளான டிப்ஸ் தான் வந்துட்டு உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ரொம்ப பயனுள்ள குறிப்புகளை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வாங்க பார்க்கலாம். ஒன்றுன்னா வண்டு வராமல் இருக்கிறதுக்கான ஒரு டிப்ஸ் வந்து பார்க்கலாம். நம்ம மிளகாத்தூள் மற்ற மசாலா ஐட்டம் எல்லாமே வந்துட்டு நம்ம நிறைய அரைச்சி வச்சுக்குவோம். ஆறு மாதத்துக்கு தேவையானது எல்லாமே அரைச்சி வச்சுப்போம். அப்படி நம்ம அரைச்சி வைக்கும் போது பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வண்டு வந்து சீக்கிரமாகவே விழுக சான்ஸ் இருக்குது. அது எப்படி வந்துட்டு நம்ம வந்து தவிர்க்கலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். நம்ம வந்துட்டு பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் நான் எடுத்திருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோ மிளகாத்தூள் எடுத்திங்கன்னா அரை ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்படி நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு வந்து வண்டு வந்து வராமல் இருக்கும். இதே மாதிரியே வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம மிளகாத்தூள், மல்லித்தூள், சாம்பார் தூள் எல்லாத்துலேயுமே வந்துட்டு இந்த மாதிரி உப்பு கலந்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வண்டு அந்த தொந்தரவு வந்து இல்லாமல் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு எறும்பு எப்படி வராமல் தவிர்க்கலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். எறும்பு பொதுவாக வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சர்க்கரை இருக்கிற இடத்துல, வெல்லம் இருக்கிற இடத்துல தான் எறும்பு வரும். ஸோ அது வராமல் இருக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிராம்பு வந்து சர்க்கரை டப்பாவில் போட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க. நம்ம வந்துட்டு அந்த கிராம்போட வாசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா எறும்பு வந்து வராது. உங்களுக்கு கிட்ட கூட அந்த எறும்பு வந்து இந்த டப்பாவே சுற்றியே வராது. நம்ம வந்து எப்பவும் போல் இந்த சர்க்கரை எடுத்து நம்ம பயன்படுத்திக்கலாம். நெக்ஸ்ட் வந்து அரிசியில் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக புழு இல்லைன்னா வண்டு வச்சிரும். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு கிலோ அந்த மாதிரி எல்லாம் நம்ம அரிசி வாங்கி ஸ்டோர் பண்ணுவோம். அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து புழு எல்லாம் வந்து வர சான்ஸ் இருக்குது. அதெல்லாம் வராமல் நம்ம எப்படி தவிர்க்கலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். நம்ம அரிசி ஸ்டோர் பண்ணுற கண்டெய்னரில் வந்துட்டு இந்த மாதிரி வேப்பிலையை போட்டு வச்சுட்டிங்கன்னா கொஞ்சம் அரிசி கொஞ்சம் வேப்பிலை அந்த மாதிரி மாற்றி மாற்றி போட்டு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு புழு வண்டு வந்துட்டு வராது. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் எலி வராமல் இருக்க நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எலி வந்து சில வீட்டிலலாம் ரொம்ப தொந்தரவாக இருக்கும். அந்த டைம்லலாம் நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்துட்டிங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா புதினா இலை எடுத்து வச்சுருக்கேன். இந்த புதினா இலையை நல்லா கசக்கி எலி வர இடத்துல போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு எலி பிரச்சனையே இருக்காது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு வீட்டில் பல்லி வராமல் இருக்க நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். நம்ம வீட்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா டார்க்காக இருக்கிற இடத்துல தான் வந்துட்டு உங்களுக்கு பல்லி போய் தங்கும். அந்த மாதிரி இடம்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஃப்ரிட்ஜுக்கு பின்னாடி, அதுக்கப்புறம் வந்து வாட்டர் பியூரிஃபையர் பின்னாடி, அந்த இடத்துல எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு பல்லி தங்க சான்ஸ் இருக்குது. அந்த இடத்துலலாம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இது வந்து முட்டையோட ஓடு இந்த இதை வச்சுட்டிங்கனாலும் இதனோட ஸ்மெல்லுக்கு வந்து பல்லி வராது. அதே மாதிரியே வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் வந்து பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த பூண்டை வந்து நல்லா கொஞ்சம் லைட்டாக நசுக்கிட்டு அப்படியே வச்சுருங்க. வச்சுட்டிங்கனாலும் இந்த பந்து இதனோட வாசத்துக்கு பல்லி வராது. ஸோ இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பல்லி வந்து நம்ம வீட்டை விட்டே ஓடிரும். நெக்ஸ்ட்டு வந்து கரப்பாம்பூச்சி இது வராமல் இருக்க நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். இந்த மாதிரி பேக்கிங் சோடா நம்ம எடுத்துக்கலாம். இந்த பேக்கிங் சோடா வந்துட்டு இப்போ எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயே கிடைக்குது. ப்ரைஸுமே வந்து ரொம்ப கம்மி தான். ஒரு இருபது ரூபாலேருந்து முப்பது ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும். இதை வச்சு நம்ம வந்து கரப்பாம்பூச்சியை வந்து ஈஸியாக வந்து விரட்ட முடியும். பொதுவாக வந்து கரப்பாம்பூச்சி பார்த்துட்டிங்கன்னா வாஷ் பேஷன் ஏரியா, சிங்க் ஏரியாவில் தான் இருக்கும். நம்ம வந்து இந்த பேக்கிங் சோடாவை வந்துட்டு ஒரு ஸ்பூன் எடுத்துட்டு அந்த நைட்டு தூங்கும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிங்க்கு வாஷ் பேஷனில் நம்ம வந்துட்டு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா சுடு தண்ணியை ஊற்றி விட்ருங்க. உங்களுக்கு வந்து சூப்பராக வந்துட்டு கரப்பாம்பூச்சியும் செத்துரும். அதே மாதிரி ரெண்டு பர்பஸ் ஆகுது, சிங்க்கும் வந்து உங்களுக்கு சூப்பராக க்ளீன் ஆயிரும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பயிர் வகைகள் எல்லாமே வண்டு வர சான்ஸ் இருக்குது. ஸோ இது பயிர் வகைகளில் நம்ம வண்டு வரதை எப்படி தவிர்க்கலாம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக வந்து வாங்கிட்ட உடனே அப்படியே நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா வந்து வந்து சீக்கிரமாக வர சான்ஸ் இருக்குது. நம்ம வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி நீங்கள் வச்சிங்கன்னா உங்களுக்கு வண்டு வராமல் இருக்கும். ஸோ இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு மூட்டை பூச்சி வராமல் இருக்க நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா மூட்டை பூச்சி நமக்கு எங்கே இருக்கும்னா நம்ம துணி மடித்து வைக்கிற இடத்துல ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அங்கே வந்துட்டு நம்ம இந்த மாதிரி எம்டி சோப் கவர்லாம் நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த இதை வச்சிங்கன்னா கூட அந்த மூட்டை பூச்சி வந்து இந்த ஸ்மெல்லுக்கு வராது. அப்புறம் காலியான பர்ஃப்யூமாக அந்த மாதிரி எல்லாமே வச்சிங்கன்னா அதனோட வாசத்துக்கு வந்துட்டு அந்த மூட்டை பூச்சி வந்து போயிடும். ஸோ இந்த மாதிரி டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னாவே போதும், உங்கள் வீட்டில் வந்துட்டு எந்த ஒரு தொல்லையும் இருக்காது. எலி, கரப்பாம்பூச்சி, மற்ற பூச்சிகள் தொந்தரவு எதுவுமே இல்லாமல் நல்லா வந்துட்டு நம்ம வீட்டை பாதுகாத்துக்கலாம். நான் கொடுத்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.